வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு மட்டன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மசாலாலாம் எதுவுமே இருக்காது. மசாலா ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கும்போது அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான மட்டன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு அரை கிலோ மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இளம் ஆட்டுக்கறியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இடித்த இஞ்சி சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5-6 வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல காரசாரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாத்தூளும் வரமிளகாயும் இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு. உப்பு அரை உப்பாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன் வெந்து சுருண்டு வரையில் பாதி ஆயிரும், அப்போ அதிகமாக போயிடும். அதனால் பாதி உப்பை போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நம்ம வெந்து வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தான் குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு நீங்கள் வாங்கியிருக்க மட்டனை பொறுத்து விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 விசில் விடுறேன். எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்தால் 5 போதும். கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா விசில் வந்து கூட வைக்கணும். நான் 5 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மட்டன் எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கலாம். மட்டன் சூப்பராக வந்துருச்சு. இது வந்து ரொம்ப இலசான மட்டன், அதனால் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா ஒரு 10 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யோட சுருண்டு வதக்கும் போது நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே 10லேருந்து ஒரு 12 முந்திரி பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இதோட சேர்ந்து அந்த முந்திரியோட எசன்ஸ் எல்லாமே அந்த கிரேவியில் இறங்கும்போது நல்ல ஒரு ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்கும்.
இப்போ இது இப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. மட்டன் பீஸ் எல்லாமே ஒத்த ஒத்தையாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அடியில் உள்ளதெல்லாம் அப்படியே சுரண்டி சுரண்டி விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மட்டன் சுக்கா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.